வணக்கம். mgr இந்த மூன்று எழுத்து சொல்கிற போதே நமக்கு வந்து என்னென்னா ஒரு உற்சாகம் பிறக்குதுங்க. நான் சிறுபிள்ளையாக இருக்கிற போதிலிருந்து, அதுவும் அந்த டூரிங் தேட்டரில் மணலில் இப்படி மல்லாக்கு படுத்துட்டு பார்க்குறப்ப mgr வர்ற காட்சி வந்த உடனே நான் மட்டும் இல்லை, அந்த தேட்டரை எந்திரிச்சு ஒரு குதியாட்டம் போடுறத நான் பார்த்துருக்குறேன். அதுவும் முக்கியமான காட்சிகள் எல்லாம் அவர் வரப்போகிறாருன்னு சொன்ன உடனே அவர் வரப்போகிறாருங்கிறது எப்படி தெரியும்னா, அந்த படத்தை ஏற்கனவே இருபத்தஞ்சி தடவை பார்த்தவங்க அங்கே உட்காந்துருப்பாங்க. அவங்க எல்லாமே ரொம்ப தயாராக பையில் இந்த இதெல்லாம் பேப்பர்லாம் வச்சுருப்பாங்க, பூவெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்படி போட்டு எம்ஜிஆரை வரவேற்கிற மாதிரி வரவேற்பாங்க. அதாவது என்னென்னா, அது செல்லுலாய்டு ஸ்க்ரீன் தான், நமக்கு தெரியும், அது திரை தான், அது சே ஒரு ஜடப்பொருள் தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த அனிமேஷனான அந்த படமானது என்ன செய்யுதுன்னா, நமக்கு உற்சாகத்தை பரப்புது. அப்படியே எப்படி ஒரு வைப்ரேஷனை உருவாக்க முடியும்னு சொல்கிறோமோ அதுபோல் பேச்சில், இசையில், ஒலியில் உருவாக்க முடியுமோ அதுபோல் உருவாக்கின பெருமை mgr அவர்களுக்கு உண்டு. சரி, இப்போ இவரை முழு பேர் என்னன்னு கேட்டோம்னா மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன், இதுதான் இவருடைய பேர். அதாவது கேரளாவில் மருதூர் என்கின்ற அந்த ஊரில் பிறந்த கோபாலமேனன் இவருடைய தந்தையார், சத்யபாமா இவருடைய தாயார். இவருடைய முதல் புதல்வன் பேர் வந்து சக்கரபாணி. இவர்களுக்கு ஒரு சகோதரி இருந்திருக்கிறாங்க, அப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. அடுத்து mgr, மூன்று பேர் தான் வீட்டில். இந்த இந்த பேர் எப்படி இவருக்கு வந்தது, ராமச்சந்திரன் இந்த பேர் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டால், நம்ம உடனே சொல்லுவோம் ராமாயணத்தில் வந்த ராமச்சந்திரன் மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் வரலாறுகளை படிக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. இவங்க தந்தையார் முதல்ல கேரளாவில் இருக்கார், இதில் நீதித்துறையில் இருக்கார். பிறகு அந்தமானில் போய் கொஞ்ச நாள் அந்த நீதித்துறையில் பணியாற்றுறாரு. அப்போ நிறைய தூக்கு தண்டனை கைதிகளை வந்து ஆங்கிலேயர்கள் ஆண்டுகிட்டு இருந்த காலம் தான். அதனால் நிறைய தூக்கு தண்டனை கைதிகளுக்கு அந்த தூக்கு தண்டனை விதிக்கக்கூடிய வேலை கொடுத்த உடனே த அவருடைய மனைவியாகிய சத்யபாமா சொன்னாங்களா, இந்த பாவம் நமக்கு எதுக்குங்க அப்படின்னோடனே இவர் மறுக்கிறாருன்னு இவர் த இவருக்கு தண்டனை கொடுத்து சிறையில் கூட வச்சுட்டாங்களாம். அப்புறம் அவர் அங்கேருந்து என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய குடும்பத்தோடு வந்து புறப்பட்டு இங்கே வந்துட்டார், எங்கள் இலங்கைக்கு வந்துட்டார். இலங்கைக்கு வந்து கண்டிங்கிற இடம், அந்த கண்டியில் பக்கத்தில் நவிலப்பட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் அவர் கொஞ்ச நாள் அங்கே இருந்திருக்கிறாரு.
கொஞ்ச நாள் ப பள்ளியில் கூட வேலை பார்த்துருக்காரு. அப்புறம் அங்கேருந்து அவங்க அங்கே புறப்பட்டு வந்துட்டாங்க. அப்படி வர்றபோது தான் அவங்க வந்த அந்த தோணியில் அந்த தாயார் மடியில் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை தான் இதுதான் தமிழ்நாட்டை பத்து வருஷம் ஆளப்போகிற முதலமைச்சர், திரையுலகில் வசூல் சக்கரவர்த்தியாக திகழப் போகிற mgr அப்படின்னு யார் சொல்லியிருந்தாலும் யாரும் நம்பியிருக்க முடியாதுங்க. அதுதான் பெரிய ஆச்சரியத்தில் ஆச்சரியம். அப்படியாக உள்ளே வந்த அவருக்கு இந்த பேர் எப்படி சூட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதாவது அப்பாவுடைய அப்பா மருதூர் கோபாலமேனன் அவருடைய அப்பா பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரசேகர மேனன். இப்போ இதில் இருக்கக்கூடிய சந்திர அப்படிங்கிற ஒரு எடுத்த எழுத்தை எடுத்துக்கங்க. அதே மாதிரி தாயார் சத்யபாமாவனுடைய அப்பா பேர் என்ன அப்படின்னா சீதாராமன். இப்போ பாருங்கள், அந்த சந்திரசேகர மேனனில் இருக்கக்கூடிய சந்திர, சீதாராமனில் இருக்கக்கூடிய ராம, இந்த ரெண்டு எழுத்தையும் எடுத்து சேர்த்தோம்னா, அதாவது தாத்தா ரெண்டு பேருடைய அப்பாவுடைய அப்பா அம்மாவுடைய அப்பா ரெண்டு பேரில் இருக்கக்கூடிய எழுத்து சேர்த்தோம்னா ராமச்சந்திரன் அப்படின்னு பேர் வருது. எம்முங்கிறது மருதூர் அவங்களுடைய ஊர் பேர், அப்பா பேர் கோபாலமேனன். அப்போ இவர் வந்து ஒரு தலைமுறை பேரை தன்னோட வச்சுருந்துருக்கார். தாத்தா பேர், அப்பா பேர், ஊர் பேர், ரெண்டு தாத்தா பேர் என்று பேர் விளங்கும் பிள்ளையாக திகழ்ந்தவர் இவர் தான். இந்த பேர்னால என்ன பெருசாக லாபம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு முறை மாறான்னு ஒருத்தர் சொல்லுவோம், அதே மாதிரி லட்சுமணன் ஒருத்தர் வசனம் எழுதுகிறவர். அவர் ஒரு முறை mgr அவர்கள் வந்து அவரை கூப்பிட்டுருந்தாராம் காலையில் சாப்பிட்றதுக்கு. எப்படியும் அவர் தனியாக சாப்பிடவே மாட்டார். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வர்னு நாம் வந்து புறநானூற்றில் ஒரு பாட்டு பார்ப்போம், ஒரு மன்னன் எழுதின பாட்டு. அது மாதிரி சாப்பிட்றப்ப எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடணுங்கிற எண்ணம் mgr க்கு இருக்கும். அப்போ இவர் வந்திருக்கார். வந்த உடனே அருகில் உட்கார வச்சு mgr சாப்பிட்றாரு. சாப்பிட்றப்ப அவங்க விஎன் ஜானகி பரிமாறுறாங்க. உடனே அவர் சொன்னார், லட்சுமணன் சொன்னாராம், எவ்வளவு நாளாச்சு அப்படின்னாராம் இப்படி சாப்பிட்டு. என்ன சொல்கிறீங்க கவிஞ எழுத்தாளரே அப்படின்னாரா mgr சிரிச்சுக்கிட்டே. இல்லை இல்லை ரொம்ப நாளாச்சு அப்படின்னாராம். ஏன் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. ஆ அதெல்லாம் இல்லைங்க, சாப்பாட்டுக்கெல்லாம் எனக்கு இருக்குது. ராமச்சந்திரனும் லட்சுமணனும் உட்கார்ந்துருக்க ஜானகி பரிமாறுற காட்சி எவ்வளோ காலம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்ன உடனே mgr சத்தம் போட்டு சிரிச்சிட்டாராம். அந்த அம்மா அப்படியே அதுக்கு மேலே சிரிச்சிட்டாங்களாம். அதாவது ராமாயண காட்சியை ஜானகி, அந்த ஜானகி ஆகிய சீதாதேவி ராமனுக்கும் இலக்குவனுக்கும் எப்படி பரிமாறியிருப்பாங்க பஞ்சவடியில்ங்கிற விஷயத்த போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போனாராம். mgr அவ்வளோ பாராட்டினாராம். அப்போ ஒரு ஒரு பேரில் என்ன இருக்குன்னு நம்ம கேட்குறோமே, அந்த பேர் எல்லாவற்றையும் வென்று காட்டும் என்று சொன்னால் பேருக்கு பெருமை சேர்த்த பெருமை யாருக்கு உண்டு என்றால் புரட்சி தலைவர் mgr அவர்களுக்கு உண்டு, பொன்மனச்செம்மல் mgr அவர்களுக்கு உண்டு, மக்கள் திலகம் mgr அவர்களுக்கு உண்டு. இப்படியான செய்திகளை தொடர்ந்து நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.